ஹாய் KKR family, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான ஒரு குட்டி ஸ்டோரி கேட்க போகிறோம். ஸ்டோரி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டக்கு டக்குன்னு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தர் ஒரு முனிவரை பார்த்து கேட்டாரா, முனிவரே இந்த ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு. அதுக்கு முனிவர் சொன்னாரா, ஞானம் அப்படின்னா சந்தோஷத்தில் ஆடவும் கூடாது, சோகமாக இருந்தால் துவண்டு போகவும் கூடாது, அதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இந்த ஞானத்தை நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு முனிவர் சொன்னாரா, எங்கள் வீட்டில் வளர்க்குற கழுதை கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொன்னாராம். இவருக்கு ஒன்றும் புரியல, என்னது ஒரு ஞானத்தை கழுதைக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்களா, அது எப்படின்னு மறுபடியும் ஒரு கேள்வி கேட்டாராம். அதுக்கு முனிவர் சொன்னாராம், நீ இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு ஆசிரமத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு அங்கே விளக்கம் தரேன் அப்படின்னு சொன்னாராம் முனிவர். இவரும் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் ஆசிரமத்துக்கு வந்தாராம். முனிவர் ஆசிரமத்தோட வாசல்லையே உட்காந்துட்டு இருந்தாராம். இவரும் வந்து, அது எப்படி ஞானத்தை ஒரு கழுதைக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு முனிவர் சொன்னாரா, அதோ போகுதே அந்த கழுதையை பாரு, அது முதுகில் அழுக்கு மூட்டை இருக்குது, அழுக்கு துணி மூட்டை கொடுத்துருக்கோம், அது இப்போ நேராக ஆத்தங்கரைக்கு தான் போகும். போயிட்டு அது துணியெல்லாம் வெளுத்து சுத்தமான துணியை தான் மறுபடியும் சாயங்காலம் வரும்போது அங்கேருந்து கொண்டு வரும். ஆனால் இந்த கழுதைக்கு நம்ம இங்கிருந்து அழுக்கு மூட்டையை தான் கொண்டு போகிறோம் அப்படின்னு சோகமும் கிடையாது, திருப்பி வரும்போது சுத்தமான வெளுத்த துணியை தான் கொண்டு வரோன்னு சந்தோஷமும் கிடையாது. ஒரே மனநிலைமையில தான் இருக்குது. அது போல தான் நம்மளோட மனநிலைமையும் ஒரே மனநிலைமையில வச்சுட்டு இருந்தா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுதான் ஞானம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இவர் கேட்டாரா, ஒரு கழுதைக்கிட்ட இருந்து எப்படி அப்படின்னு கேட்க, நம்ம வந்து யாருக்கிட்ட இருந்து கற்றுக்கிறோன்றது கிடையாது, என்ன விஷயங்களை கற்றுக்கிறோம் அப்படின்றது தான் இங்கே நம்மளுக்கு உண்டான ஞானம் அப்படின்னு சொன்னாராம். நம்ம ஒரு விஷயங்களை நல்லா படித்து மேதாவி இருக்கிறவங்க கிட்ட தான் கற்றுக்கணும்னு அப்போ அவசியம் கிடையாது. என்னோட ஞானத்தை எங்கள் வீட்டில் இருக்கிற கழுதைக்கிட்ட இருந்தே நான் கற்றுக்கிட்டேன். இந்த சமநிலையாக ஒரு சந்தோஷமானாலும் சோகமானாலும் இந்த கழுதையோட மனநிலைமை ஒரே சமநிலைமையாக இருக்குது, அதே சமநிலையாக இருக்குது. அதே போல தான் நானும் இந்த கழுதைக்கிட்ட இருந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன். நல்ல விஷயங்களை யார்கிட்ட இருந்து வேணாலும் கற்றுக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு முனிவர் சொன்னாராம். அப்புறம் அவருக்கும் சில விஷயங்கள் புரிஞ்சுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வந்த கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் அந்த கழுதை மாதிரி தான் எங்கிட்ட இருந்த சில விஷயங்களை கற்றுக்கோங்க. Okay friends, thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தயவு செஞ்சு வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை இங்கே பதிவு பண்ணுங்கள். அடுத்து அடுத்து குட்டி ஸ்டோரி சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.